செய்தியை அடிக்கடி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பின் பெல் பட்டனை.
தெரிவித்து வழக்கறிஞர்கள் மற்றும் கள்ளர் பள்ளிகளில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென் மாவட்டங்களில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட கள்ளர் சீரமைப்பு துறை மற்றும் ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்க ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையிலான குழுவினரால் ஆய்வறிக்கை தமிழ்நாடு அரசிடம் வழங்கப்பட்டுள்ள சூழலில் பழமை வாய்ந்த இப்பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தென் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் அரசு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உசிலம்பட்டி வழக்கறிஞர்கள் மற்றும் கள்ளர் பள்ளிகளில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக உசிலம்பட்டி தேவர் சிலையிலிருந்து ஊர்வலமாக வந்து முருகன் கோவில் முன்பு தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை மாற்றக்கூடாது என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
காவலை இந்த உரிமையை பறிக்கிறான் வெள்ளைக்காரன். இந்த உரிமையை பறித்து நம்ம போராடுறோம். அந்த போராட்டத்துக்கு கிடைச்சது தான் நமக்கு கள்ளர் பள்ளி. அது என்ன பண்றாங்க?
அப்படின்னு கேட்டா அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு தைரியமா பதில் கொடுக்குறான். இந்த பதில கோர்ட்ல வந்து சொல்லிவிடுமா இந்த அரசாங்கம்? ஒரு ரூல்.
பத்து விரல் விட்டா இல்லைங்க.